Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வாழைக்காய் கூட்டு ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு மூணு வாழைக்காயை நல்லா மேல் பக்கமும் கீழ் பக்கமும் நல்லா கட் பண்ணிவிட்டு பாதியாக கட் பண்ணி தோல்லாம் சீவாமல் பாதியாக கட் பண்ணி தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. தோல்லாம் சீவிட்டு கூட வேக வைக்கலாம், ஆனால் தோலோடு நான் வேக வச்சுக்கிறேங்க. இதுவும் நல்லாயிருக்கும், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தோல்லாம் நல்லா இந்த மாதிரி கையை விட்டு நல்லா கழுவிட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா மேல் தோலெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அப்படியே உரித்து எடுத்தோம்னாவே வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம உரித்து எடுத்துட்டோங்க. இப்போ இதை நம்ம நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாங்க. வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். இது வதக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்துட்டு நல்லா ஒரு சேர வர மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்படி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த வாழைக்காய் இருக்குது இல்லைங்களா, நம்ம அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வாழைக்காய் நம்ம வேக வச்சு எடுத்துட்டோங்க. இப்போ வெங்காயம் நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. நல்லா ஒரு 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 செகண்ட் நல்லா வறுத்து எடுத்துட்டா மட்டும் போதும். சட்டுன்னு இந்த கூட்டு செஞ்சிடலாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாழைக்காய் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்படி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு துருவின தேங்காய் இருக்குது இல்லைங்களா, அது ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து இறக்குனா சூப்பரான வாழைக்காய் கூட்டு தயாருங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக வாழைக்காய் கூட்டு எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.